இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் வைகாசி மாதம் ஏழாம் தேதி இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கள் கிழமையாகின்ற பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு தேவையில்லாத செலவுகளை குறைக்க வேண்டிய முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. நம்ம நம்ம நினைப்போம் இது வந்து அவசியம் தானே, இது பண்ணாம எப்படி அப்படின்னு. ஆனா இந்த விரைய செலவா போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செய்யலாமா வேண்டாமா, இதனால நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து அந்த விஷயத்துக்குள்ள இறங்குங்க. சில குடும்பத்துல என்ன ஆகுதுன்னா மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாத அமைப்புகள்ல வந்து சேர்ந்துருது. ஸோ கொஞ்சம் நிதானமா கவனமா இருக்க வேண்டிய ஒரு நாள் இன்னைக்கு. யாருக்கும் ஜாமீன் அப்படிங்கிற விஷயத்துக்கு போகாதீங்க. நீங்க ஒன்றும் உங்க வேலை ஒன்றுன்னு இருக்க வேண்டிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வதற்கு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்த ரிஷபராசி. நண்பர்கள் மூலமாக தேவையான ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. நிறைய அலைச்சல்கள் சந்திச்சு அதன் பின்பு உங்களுக்கு தேவையான விஷயங்களை வெற்றிகரமாக முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல். அலைச்சல் இன்னைக்கு இருக்குமானா கண்டிப்பா இருக்கும். ஆனா அதோட ரிசல்ட் என்னன்னா கண்டிப்பா வெற்றி, ஜெயிச்சிருவீங்க. நண்பர்களுடைய ஆதரவு பூர்ணமா கிடைக்கும். கணவன் மனைவி மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சு மேடேறி வர்றதுக்கு உண்டான ஒரு நாள் இன்றைய நாள். உங்களுக்கு வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. மிதுன ராசி. வேலையில பலவிதமான டென்ஷன், பிரஷர் எல்லாமே இருக்கும். வேலை பளு அதிகரிக்கும், பணிச்சுமை அதிகரிக்கும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஆனா இன்றைய நாள் நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா அதை எல்லாம் பொருட்படுத்துறதே கிடையாது. எவ்வளவு ஒர்க்லோடா இருந்தாலும் பரவாயில்ல, நான் பாத்துறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு தைரியம், ஒரு தைரியமான போக்கு. நம்ம பண்ண முடியலன்னா யாருனால பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான சிந்தனை இன்று மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு பெற்றுத்தரும். மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரும். உங்களுடைய செயலை பார்த்து மற்றவர்கள் ஆச்சரியப்படும் வகையான ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்த கடகராசி.
மனசுக்கு நிறைவான சில சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. திட்டமிட்ட காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவே நடந்தேறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை. மேலதிகாரிகள் சாதகமாக இருப்பார்கள். கூடவே வயது மூத்த நபர்களுடைய அறிவுரையை கேட்டு நடப்பதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்லதொரு முன்னேற்றமும் மாற்றமும் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்று கொஞ்சம் நிதானமா இருக்க வேண்டிய ஒரு நாள். வண்டி வாகனத்துல கவனம் வேணும். தாய்வழி உறவுகள் மூலமாக எதிர்பாராத சங்கடங்கள் வரும். ஒரு விஷயம் நம்மளுக்கு சாதகமா நடக்குது, நம்மளுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக அதை செய்ய போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு போய் செய்தாலும் அதன் மூலமாக தொந்தரவுகளும் பிரச்சனைகளும் வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. நிதானமா யோசிச்சு சிந்திச்சு செயல்பட வேண்டிய நாள். உங்களுக்கு எல்லா விதமான திறமைகள் இருந்தும் அந்த திறமையை சரியா பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இன்று உருவாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால கவனம் தேவை. நாவடக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்னைக்கு. மேலும் இந்த பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததான் கன்னி ராசி. இன்னைக்கு புதுசா ஏதாவது ஒரு முடிவோ ஒரு மாற்றமோ எடுத்துட்டு அது நம்மளுக்கு சாதகமா மாறிடும் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ள ஆழமா இருக்கும். ஆனா அதை செய்யும் போது கணவன் மனைவிக்குள்ளேயும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள்கிட்டையும் மன சங்கடங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. அப்ப புது மாற்றங்கள் எதையும் செய்யாம இந்த நாளை கடந்து போறதே ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத கோபத்தையும் வாக்குவாதமான பேச்சுக்களையும் குறைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிடும். நீங்க சொல்ல வந்த விஷயம் வேறையா இருக்கும், அவங்க புரிஞ்சுக்கிட்ட விஷயம் வேற மாதிரி இருக்கும். ஸோ அதனால ஒரு நல்ல ப்ராப்பர் கம்யூனிகேஷன் இருக்காது நீங்க யார்கிட்ட பேசினாலும் இன்னைக்கு. சப்போ ரொம்ப ரொம்ப நிதானமா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வெளியூர் வெளிமாநில பயணங்களை தவிர்த்துக்கிறது நல்லது அப்படிங்கிறது சொல்லுது. கூட்டாளிகள் அனுசரிச்சு போங்க. அதே போல வாழ்க்கை துணை கட்டியும் அந்த அனுசரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமா பார்க்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா இந்த பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. காமாட்சி அம்மனுக்கு இன்றைக்கு மட்டும் ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததா துலா ராசி. துலா ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா வேலையில டென்ஷன் பிரஷர், ஒரு இடையில இருந்து வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை எல்லாமே உண்டாகும். ஆனா அத்தனை டென்ஷன் பிரஷர் இருந்தாலும் உங்களுடைய வேலைகளை நீங்க வெற்றிகரமா திருப்திகரமா முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. எதிர்ப்புகள் அப்படின்னு யாராவது வந்தாலும் அவங்களை அப்படியே துவம்சம் பண்ணிடுவீங்க. அதே போல வந்து இன்றைய நாள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா உணவு.
உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அனாவசியமாக ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றதோ இல்ல பழைய உணவுகளை சாப்பிட இந்த விஷயங்கள் வேண்டாம். முடிஞ்ச அளவு ஹெல்த்தியா இன்னைக்கு ஃபுட் எடுத்துக்கோங்க, போதுமானது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததா விருச்சிக ராசி. எல்லாமே உங்க விருப்பப்படிதான் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இன்றைய நாள் உங்ககிட்ட அதிகமா இருக்கும். சோ அதுல கொஞ்சம் பிடிவாதமும் காட்டக்கூடிய ஒரு சூழல். ஆனா எல்லாமே உங்க விருப்பப்படிதான் நடக்கணும் உங்க விருப்பங்களை தெரிவிக்கும் போது அதன் மூலமாக சில எதிர்ப்புகளும் வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. எதிர்ப்புகள்லாம் பத்தி இங்கே கவலை இல்லை. யார் என்ன சொன்னாலும் அது எனக்கு சாட்டிஸ்பேக்ஷன் ஆகாது. எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இன்னைக்கு செய்ய போறேன், என்னோட திட்டங்கள் இன்னைக்கு வெற்றிகரமா நடக்க போகுது அப்படிங்கிறதுல ஃபுல் கான்சென்ட்ரேட் பண்ணி நீங்க அதை செய்வீங்க. ஆனா செய்யக்கூடிய விஷயம் சரியான விஷயமா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆராய்ந்து விட்டு அந்த செயல்ல இறங்குறது நல்லது அப்படிங்கிறது சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. சார் தனுர் ராசி. தனுர் ராசிக்கு எண்ணமும் செயலும் சிந்தனையும் செயல்பாடும் அத்தனையுமே சூப்பரா இருக்க போகுது. ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்க போறீங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி கடந்து வந்த பாதைகள் அப்படி ரொம்ப தெளிவா கரெக்டா பேசி கரெக்டா காய் நகர்த்தி கரெக்டா உங்களுடைய பிளானிங்கை எக்ஸிக்யூட் பண்ற மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு நிலையில வந்து நீங்க உட்கார போறீங்க அப்படிங்கிறது சொல்லுது. திட்டமிட்ட காரியங்கள் கண்டிப்பாக வெற்றியை தரும். தாய்வழி உறவுகள் மூலமாக ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அதே நேரத்துல உறவுகளால் சில செலவுகளும் வரும். வண்டி வாகனத்துல சில செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, கவனம் தேவை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததா மகர ராசி. கடினமான முயற்சி அது உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. சகோதர வழி ஆதரவு பூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. முன்னாட்கள கொஞ்சம் சண்டை சச்சரவா இருந்தது, ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்து இப்போ அது பூரணமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அதே போல எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு நல்ல லாபத்தையும் வெற்றியும் தரக்கூடிய ஒரு அமைப்பு. அக்கம் பக்கத்தினருமே உங்களுக்கு சாதகமா சாதகமா இருப்பாங்க. உங்களுடைய தேவைகள் அறிந்து உதவி செய்யக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. முயற்சியால் அனைத்தும் உங்களுக்கு சாத்தியமாகும் இன்றைய நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததா கும்பராசி. கும்பராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா பாருங்க, பேச்சுல ஆவேசம் காட்டக்கூடாது.
பேச்சுல உங்களோட ஆதிக்கத்தை செலுத்த வேண்டாம். ரொம்ப ரூடா பேச வேண்டாம். சரி, எல்லாத்துக்கும் ஒரே பதில் ஒரே மீனிங் தான் நினைக்கிறேன். இருந்தாலும் பேச்சுல அவ்வளவு கவனமா இருங்க. மற்றபடி சாஃப்ட் கார்னரா பேசி உங்களுடைய காரியங்களை வெற்றிகரமா முடித்துக் கொள்ளலாம். ரூடா பேசும்போது, கோபமா பேசும்போது அங்க உங்களுக்கு காரிய தடங்கள் ஏற்படுது அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. குடும்பத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். எதிர்பார்த்த தனவரவு வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் பார்க்கப்படுகிறது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும், மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும், டீச்சிங் துறையில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய நாள் நல்ல நாள் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததா மீன ராசி. மீன ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னா, பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நாள். நீங்க சிவனேன்னு இருந்தாலும் உங்களுடைய திறமையை பாராட்டி நீங்கள் செய்த செயலுக்கு மதிப்பளிக்கும் விதமாக பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. மேலதிகாரிகளும் வயது மூத்த நபர்களும் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள். குடும்ப உறவினர்களுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. தனபரவு உண்டாகக்கூடிய ஒரு நாள் இன்றைக்கு. மேலும் உங்களுக்கு இன்றைய நாள் இன்னும் பாசிட்டிவா மாறுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.